அன்புக்குரிய மாணவர்களே, நாம் அடுத்து பார்க்க இருக்கின்ற பகுதி இயல் ஐந்தில் தேவாரம். சைவ திருமுறைகள் பன்னிரெண்டுல முதல் மூன்றையும் முதல் மூன்று பகுதிகளையும் பாடியது திருஞான சம்பந்தருடைய பாடல்கள். அடுத்த மூன்று திருநாவுக்கரசர், அடுத்து ஏழாம் பதிகம் சுந்தரர், எட்டாவது பதிகம் மாணிக்க வாசகர். இந்த சைவ சமய குரவர்கள் இப்போ மூவர் முதலிகள் என்று போற்றப்படுகின்ற திருஞான சம்பந்தர், திருஞான திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இந்த நால்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய நால்வருடைய பாடல்களும் இடம்பெற்றிருக்கிறது. இதில் மூவர் முதலி என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகியோருடைய பாடல்களில் சைவ திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருந்தன. முதல் ஏழு சைவ திருமுறைகள், எட்டாவது தான் மாணிக்க வாசகருடைய இது திருமுறைன்னு பார்த்தோம். இதில் இந்த சைவ திருமுறைகள் எல்லாவற்றையும் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. நம்முடைய பாடப்பகுதி திருஞான சம்பந்தருடைய தேவாரம். இதை பற்றிய செய்தியை பார்ப்போம். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் நாகரிகத்தின் வெளிப்பாடு. மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் நாகரிகத்தின் வெளிப்பாடு கோவில் திருவிழா. கோவில் ஓர் ஊரின் பெருமைக்குரிய அடையாளங்களுள் ஒன்று. அதன் புகழை பறைசாற்றும் எழுச்சியை திருவிழாக்கள். அத்தகைய விழாக்கள் நிறைந்த ஊர் திருமயிலை என்று அழைக்கப்படும் மயிலாப்பூர். இவ்வூர் சென்னை மாநகரின் ஒரு பகுதி. அங்குள்ள இறைவனுக்கு கொண்டாடப்படும் பங்குனி உத்திர விழா அன்று முதல் இன்று வரை தொடர்கிறது. நம் நம்மிடம் பல விழாக்கள் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விழாவை கொண்டாடுவோம். அது மாதிரி இந்த பங்குனி உத்திர திருவிழா மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலில் கொண்டாடப்படுகிறது. முதல்ல இந்த விழாவுக்கு முன்னாடி ஏன் இந்த பூம்பாவை அப்படிங்கிற பெண்ணை பற்றி ஒரு செய்தி சொல்லி ஆகணும். திருஞான சம்பந்தர் ஒவ்வொரு ஊராக சென்று சைவத்தை வளர்த்தார். அவ்வாறு வளர்க்கின்ற பொழுது மயிலாப்பூரில் பூம்பாவை என்கின்ற பெண் இறந்து விடுகிறார். அவரை உயிர்ப்ப உயிர்த்தெழ செய்தவர் திருஞான சம்பந்தர். அதனால தான் அவரிடம் இந்த பாடலை பூம்பாவாய் என்று விழித்து பாடுவதாக, இறைவனிடம் பாடுவதாக பாடப்பட்டுள்ளது. இப்போ மயிலாப்பூரில் விழா நிறைந்த ஊர், அது திருவிழாக்கள் நிறைந்த ஊர். அந்த திருவிழாவில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய அந்த நன்னாளில் பல பாடல்கள் பாடப்படும். அப்ப ஒளி விழா காண பூம்பாவாயே பூம்பாவாய் பூம்பாவை நீ எழுந்து வா என்று பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. திருமயிலாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்று சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரையே குறிக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய இறைவன் இறைவனுடைய இறைவனுடைய அருளை போற்றும் வண்ணம் இந்த பூம்பாவையை அழைப்பதாக இப்பாடல் இடம்பெற்றிருக்கிறது. பாடலுக்கு போவோம். திருமயிலாப்பூர். மழி விழா வீதி மா மடநல்லார் மாமயிலை களிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். மிக்க ஆரவாரமுடைய அந்த திருவிழாவை காணாமல் செல்வாயோ பூம்பாவாய், பூம்பாவையே அவற்றை காணாமல் கேட்காமல் செல்கிறாயே அப்படின்னு இந்த பாடல் பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்க்க சொல்கிற மாதிரி. மழி விழா வீதி மடநல்லார் மாமயிலை கழிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பழி விழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒளி விழா காணாதே போதியோ பூம்பாவாய். இப்பாடல் மழி விழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த மழிந்த, மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள், மடம்னா பெண்களை குறிக்கும், அதுவும் இளமை பொருந்திய பெண்களை குறிக்கும். களிவிழா எழுச்சி தரும் விழா. அடுத்தது பழி விழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. திசைதோறும் பூசையிடும், பழின்னா தெரியும், பூசை பண்ணுறக்கூடியது. ஒளி விழா ஆரவார விழா. இந்த நா ஒளி விழா ஆரவார விழா. இந்த பாடலில் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத செய்தியாக பார்ப்போம். பூம்பாவாய் இளம் பெண்கள் ஆரவாரத்தோடு கொண்டாடும் திருவிழாக்கள் நிறைந்த வீதிகளையுடைய பெரிய ஊர் திருமயிலை. அங்கு எழுச்சிமிக்க விழாக்கள் நிகழும். மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரம் என்னும் கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு பூசையிடும் பங்குனி உத்திர ஆரவார விழா.
அந்த ஆரவாரம் ஒளி மிகுந்த ஆரவார விழாவை காணாமல் செல்வது முறையாகுமோ பூம்பாவாய் என்று அந்த பெண்ணை விழிப்பதாக இப்பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. மழிவிழா மடநல்லார் மாமயிலை கழிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாத போதியோ பூம்பாவாய். அப்போ ஆரவாரம் மிக்க இந்த திருவிழா நடைபெறக்கூடிய பங்குனி உத்திர திருவிழா நடைபெறக்கூடிய மயிலை கபாலீஸ்வரம் கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய இறைவனுடைய விழாவை காணாமல் நீ செல்வது ஏனோ என்று பூம்பாவையை விழிப்பதாக இப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும், முத்துப்பல்லக்கில் தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர். முத்துப்பல்லக்கில் உட்கார்ந்திருக்கிறது தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர். இவருடைய ஓவியம் சுவரோவியமாக திருநெல்வேலியில் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதுதான் நம்முடைய புத்தகத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. சரி, மயிலாப்பூர்னாலே தெரியும், அதனுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். மடலார்ந்த தெங்கின் மயிலை, இருளகற்றும் சோதி தென் தொன்மயிலை, கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம், கண்ணார் மயிலை கபாலீச்சரம், கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம், மங்குள் மதிதவழும் மாடவீதி மயிலாப்பூர், ஊர்திரை வேலை உலாவும் உயர்மயிலை. மயிலாப்பூருடைய சிறப்பு. அப்போ இந்த மயிலாப்பூரை சிறப்பை பற்றி மயிலை பதிகம் கூறுகின்றது. இந்த மயிலை பதிகம் கூறக்கூடிய திருவிழாக்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு விழா அங்கு கொண்டாடப்படுகிறது. ஐப்பசியில் ஓணம் விழா என்றும், கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை விளக்கு திருவிழா என்றும், மார்கழியில் திருவாதிரை விழா என்றும், தை மாதத்தில் தைப்பூச விழா என்றும், மாசி மாதத்தில் கடலாட்டு விழா என்றும், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர திருவிழா என்றும் கொண்டாடப்படுகின்றது. இப்போ பன்னிரெண்டு மாதத்தில் ஆறு மாதங்களுக்குரிய விழா அங்கு ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு மாதங்களிலும் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அது ஒவ்வொரு மாதத்திலும் கொண்டாடப்படுகின்ற விழா என்ன என்பதை மயிலை பதிகம் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்கிறது.
இப்பாடலில் இலக்கண குறிப்பை பொறுத்த வரைக்கும் மாமயிலை அப்படின்னுங்கிற சொல் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ மாமயிலைங்கிறது மா அப்படின்னாலே ஒரு சொற்றொடர். மாமயிலை, மாமன்றம், மாநகரம் அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கு வந்து ஒரு சொற்றொடர் நமக்கு தெரியும். புணர்ச்சி விதி பூம்பாவாய், பூ ப்ளஸ் பாவாய், பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி பூ ப்ளஸ் பாவாய் பூம்பாவாய் என புணரும். அடுத்தது உறுப்பிலக்கணம். கண்டான், கான் அடைப்புக்குள்ள கண் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண், கான் கண் என தெரிந்தது, இட்டு இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படிங்கிறது. அமர்ந்தான் அமர் பகுதி, அமர் கூட்டல் இத்து இந்தானது விகாரம் கூட்டல் இத்து கூட்டல் ஆண், அமர் பகுதி இத்து இந்தானது வகு விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படிங்கிறது செய்தி. அடுத்தது இந்த திருமயிலாப்பூரில் இருக்கக்கூடிய இறைவனை பற்றி இரண்டாம் சைவ திருமுறையில் இரண்டாம் திருமுறையில் உள்ள திருமயிலாப்பூர் பதிகத்தில் இடம்பெற்றுள்ளது. சைவ திருமுறையில் இரண்டாம் பதிகம். ஏன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் முதல் மூன்று திருமுறைகளையும் பாடியவர் திருஞான சம்பந்தர். அடுத்த மூன்று திருமுறைகளை பாடியவர் திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். எட்டாம் திருமுறையை பாடியவர் மாணிக்கவாசகர். இப்போ இந்த சைவ திருமுறையில் எட்டு முதல் எட்டுல முதல் ஏழு வந்து இந்த மூவர் முதலி என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க சுந்தரர் இந்த மூன்று பேரும் பாடியது. அடுத்து நம்முடைய பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது. இவர் பாடல்கள் இசை தொகுப்புகளாகவே திகழ்கின்றன, இசைப்பாடல்களாகவே இருக்கின்றன. இப்பாடல்களை எல்லாம் தொகுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. சைவ திருமுறைகளை தொகுத்தவரே நம்பியாண்டார் நம்பி. இவற்றை தேவாரம் என்று பெயர் சூட்டப்பட்டது. இவற்றிற்கு தேவாரம் என்று பெயர் சூட்டப்பட்டது. சமுதாயத்தின் பொருளாதார கலை பண்பாட்டு நிலைகள், தமிழுக்கு இருந்த உயர்நிலை, இசை தத்துவம், சமய கோட்பாடுகள் அனைத்தும் சம்பந்தர் பாடல்களில் விரவி கிடக்கின்றன. சம்பந்த பாடல்களை பொறுத்த வரைக்கும் அது பாடல் வடிவில் தான் இருக்கிறது. இதில் சமுதாயத்தினுடைய கலை பண்பாட்டு நிலைகளை எடுத்துச் சொல்லக்கூடியது, இசை தத்துவம், சமய கோட்பாடுகள் அனைத்தும் சம்பந்தர் பாடல்களில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி இயல் ஐந்தில் அகநானூறு. அகநானூறு அப்படிங்கிற இந்த பகுதியை அம்மூவனார் பாடல் இடம்பெற்றுள்ளது.
எட்டு தொகை சங்க இலக்கியங்களில் பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லக்கூடிய நூல் உண்டு. அந்த எட்டு தொகை நூல்களில் அகநானூறு ஒரு நூல். அந்த எட்டு நூல்களில் எட்டு தொகை நூல்களில் இதுவும் ஒன்று. இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. களிற்று யானை நிரை நூற்றி இருபது பாடல்களையும், மணிமிடை பவளம் நூறு நூற்றி எண்பது பாடல்களையும், நித்திலக்கோவை நூறு பாடல்களையும் உடையது. அப்போ பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் அகநானூறு. இது அகத்தை மட்டும் பாடக்கூடியது. அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு. இது திணை வைப்பு முறையை பொறுத்த வரைக்கும் குறிஞ்சி திணையை பாடுவதில் வல்லவர் கபிலர், நெய்தல் திணையை பாடுபவர் அம்மூவனார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த அம்மூவனார் பாடிய பாடல் தான் நம்முடைய பாடப்பகுதியாக இடம்பெற்றிருக்கின்றது. மக்கள் வாழும் சூழலுக்கு ஏற்ப தக்கவாறு அமையக்கூடிய தன்மையுடையது தொழில். இப்போ குறிஞ்சியில் வாழக்கூடியவங்களுக்கு, அதாவது மலையில் வாழக்கூடியவங்களுக்கு தேன் எடுத்தல், தினைமாவு விளைவித்தல். அதே மாதிரி முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆடு மாடு மேய்த்தல் போன்ற தொழில்களை செய்வார்கள். மருதம்னா வயல், வயல்வெளியில் விவசாயம் செய்யக்கூடியது உழவு தொழில். பழந்தமிழர்களின் தொழில் நிலத்தின் இயல்பை பழந்தமிழர்களின் தொழில் நிலத்தின் இயல்பை சார்ந்து அமைந்திருந்தது. இன்றும் கடற்கரையில் வாழக்கூடிய மக்கள் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் போன்ற தொழில்களை செய்து வருகிறார்கள். பண்டைய நெய்தல் நில மக்கள், அதாவது நெய்தல்னால கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி கடற்கரை மக்கள், தங்கள் வாழிடத்தில் உள்ள வளங்களை பயன்படுத்தி தொழில் செய்தனர். ஆண்களும் பெண்களும் வணிகம் செய்த செய்தியை சங்கப்பாடல்கள் புலப்படுத்துகின்றன. நம்முடைய பாடப்பகுதியில் உமணர் என்று சொல்லக்கூடியவர்கள் இடம்பெறுகிறார்கள். இந்த உமணர்கள் உப்பு வணிகம் செய்யக்கூடியவர்கள், மீன் பிடிக்கக்கூடியவர்களை பரதவர்கள் என்று சொல்கின்றோம். அது மாதிரி இந்த உப்பு வணிகம் செய்யக்கூடியவர்களை உமணர்கள் என்று சொல்வார்கள். பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் சந்தைக்குரிய உற்பத்தி பொருளாக உப்பு விளங்கியது. உப்பு விளையும் களத்திற்கு உப்பு அளம் என்று பெயர், அளம் என்று பெயர். அதனால் பிற நிலங்களில் கிடைக்கும் பொருட்களை உமணர்கள் உப்பிற்கு பண்டமாற்றாக பெறுவதுண்டு. அதாவது உப்பை கொடுத்துட்டு நெல், கம்பு, கேழ்வரகு போன்ற தானியங்களை வாங்கி செல்வர். அதனால தான் பண்டமாற்று என்று சொல்கின்றோம். நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல் அந்த வணி உப்பு விற்கக்கூடிய உமன பெண் ஒருத்தி உப்பை விற்கும் பொழுது கூவி செல்கிறார். அவ்வாறு கூவி செல்கின்ற பொழுது தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் குலைக்கின்றன, யாரோ வேற்றுக்குரல் கேட்கிறது என்று. அவ்வாறு குரைப்பதை கண்ட அச்சத்தில் இந்த உமன பெண் ஒருத்தி தன் கண் அச்சத்தில் கண்களை பயத்தினால் உருட்டுகிறாள். அதை கண்ட பாங்கன் அவளுடைய அச்சத்தை அவளுடைய கண்களால் அவளுடைய அச்சம் நிறைந்த அந்த கண்களை கண்டு காதல் கொள்கிறான். ஆதலால் அவள் அவன் துன்பமுற்றதாக இந்த பாடல் செய்தி சொல்லப்படுகிறது. திணை நெய்தல் திணை. தலைமகன் பாங்கற்கு உரைத்தது. பாங்கன்னா தோழன், தோழனுக்கு சொல்லியது தான் நம்முடைய பாடப்பகுதியாக இடம்பெறுகிறது. பாடலை பார்ப்போம். பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் இருங்கழிச் செருவின் உலாது செய்த வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றூழ் ஊழ் விடர குன்றம் போகும் கதல்கோள் உமணர் காதல் மடல்மகள் சில்கோள் எல்வளை தெறிப்ப வீசி நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என சேரி விலை மாறு கூறலின் மனைய விழியறி ஞமலி குரைப்ப வெரீஇய மதர்கயல் மலைப்பின் அன்ன கண் எனக்கு இதை முயல் புனவன் புகை நிழல் கடுக்கும் மாமூது அல்லல் அழுந்திய சாகாட்டு எவ்வம் தீர வாங்கும் தந்தை கைபூண் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோயாகின்றே. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர், நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய பரதவர், சிறுகுடி பரதவர்கள். இருங்கழி செருவின் உலாது செய்த, இருங்கழி அப்படின்னா அந்த உப்பங்களி, உப்பங்களி ச வயல்களில் உலாது செய்த, உழவு உழாமல் செய்யக்கூடிய வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி, வெண்மையான கல் உப்பின் கல் உப்பினை ஏற்றி என்றூழ் விடர குன்றம் போகும், என்றூழ் ஊழ் விடர குன்றம் போகும். சூரியனுடைய வெப்பம் தாங்காமல் குன்று வெடித்திருக்கக்கூடிய குன்றின் வழியே, குன்றுகளின் வழியே கதல் கோள் உமணர் காதல் மடமகள். அப்போ உப்பு வணிகம் செய்யக்கூடிய அந்த வண்டியில் உப்பை வண்டியில் ஏற்றி செல்லக்கூடிய உப்பு வணிகருடைய காதல் மடமகள், அன்பு மகள். சில்கோள் எல்வளை தெளிர்ப்ப வீசி, சிறு கோலை கையில் ஏந்தி எல் வளை தெளிர்ப்ப வீசி, கையில் உள்ள கையில் அணிந்திருக்கக்கூடிய வளையல்களெல்லாம் தெறிக்க ஒலி எழுப்ப கைகளை வீசி, நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என, நெல்லுக்கு உப்பு நெல்லுக்கு உப்பு என்று கூவி விழியெறி ஞமலி குரைப்ப, கூவி தெருக்களில் நடக்கின்ற பொழுது விழியறி ஞமலி குரைப்ப, புதிதாக யாருடைய குரலோ கேட்கிறது என்று எண்ணிய நாய், நாய்க்கூட்டம், ஞமலின்னா நாய், வெறிய மதர் கயல் மலைப்பின். அப்போ அவ்வாறு குரைப்பதை கண்ட வெறிய மதர் கயல் மலைப்பின் அன்ன கண் எனக்கு, அழகிய மீன் போன்ற கண்களை உடைய அந்த உமண பெண் பயந்து கண்களால் கண்களை உருட்டுகிறாள். இதை முயல் புனைவன் புகை நிழல் கடுக்கும் மாமூது அல்லல் அழுந்திய சாகாட்டு எவ்வம் தீர வாங்கும் தந்தை. அப்போ அந்த இதை அப்படி அந்த முல்லை மருத நிலத்தில் அவர்கள் அந்த திணைப்புணம் திணைப்புணம் புணவன் புகை நிழல் கடுக்கும். அப்போ புனை திணைப்புணம் காக்கக்கூடிய அந்த த உழ உழவர்கள் அந்த நெல்லை நெல்லை அந்த திணைப்புணத்தை எரிக்கின்ற நிழல், எரிக்கும் போது வரக்கூடிய கருநிழல் இந்த உப்பு உமணர் ஓட்டி செல்லக்கூடிய வண்டியை, புகை நிழல் வண்டியை மறைக்கிறது. அவ்வாறு மறைப்பதால் மாமூது அல்லல் அழுந்திய சாகாட்டு, அவ்வாறு அவர்கள் இந்த ஓ திணைப்புணத்தை எரிப்பதால் ஏற்படக்கூடிய கரும்புகை வண்டி செல்லக்கூடிய பாதையை மறைத்தது. அவ்வாறு மறைக்கக்கூடிய அந்த பாதையில் வண்டி பள்ளத்தில் அழுந்தியது. அவர் எவ்வம் தீர வாங்கும் தந்தை, அவ்வாறு அழுந்திய அந்த வண்டியை மாட்டின் சிரமம் போக்குவதற்காக தந்தை சக்கரத்தை பிடித்து வண்டியை தள்ளுகிறார். கைபூன் பகட்டின் வருந்தி, இந்த பகட்டு அப்படின்னா எருது, எருதினுடைய துன்பத்தை போக்க வெய்ய உயிர்க்கும் நோயாகின்றே. இப்போ அந்த எருதினுடைய துயரத்தை போக்குவதற்காக அந்த உப்பு விற்கக்கூடிய அந்த பெண்ணின் உமணர் அந்த வண்டியை சக்கரத்தை தன் தன் தலையால் முட்டி நகர்த்துகிறார். அவ்வாறு கண்ட அந்த காட்சி என் கண் முன்னே நிற்கின்றது என்று தலைவன் கூறுகின்றான். அப்போ பாடலை பாருங்க. பெருங்கடல் வேட்டத்தை செருகுடி பரதவர் இருங்கலி செருவின் உலாது செய்த வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றூழ் விடர குன்றம் போகும் கதல்கோள் உமணர் காதர் மடமகள் சில்கோள் எல்வளை தெளிர்ப்ப வீசி நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என சேறு விளை மாறு கூறலின் மனைய விளியரி ஞமலி குரைப்ப வெரீஇய மதர்கயல் மலைப்பின் அன்ன கண் எனக்கு இதை முயல் புனவன் புகை நிழல் கடுக்கும் மாமூது அல்லல் அழுந்திய சாகாட்டு எவ்வம் தீர வாங்கும் தந்தை கைபூண் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோயாகின்றே. நூற்றி நாற்பதாவது பாடல். இந்த பாடலை தெரியும். மாட்டினுடைய மாடு அந்த புகை நிழலில் வண்டி பள்ளத்தில் உட்கார்ந்து விடுகிறது. அதனால் அந்த எருதினுடைய துயரை போக்குவதற்காக உமணர் உமணர் அந்த வண்டியை தன்னுடைய முழு பலத்தால் மா எருது துயரை போக்கும் வண்ணம் இழுத்து விடுகிறார். அதுதான் இந்த காட்சியை நமக்கு புலப்படுத்துகிறது. இப்போ திணை நெய்தல் திணை தலைமுறை. இப்போ இந்த பாடல் என்ன சொல்லுகிறது பாரு. வேட்டம்னா மீன் பிடித்தல், கழினா உப்பங்கழி, சிறு வயல் கொள்ளை விளை என்றூர் சூரியனின் வெப்பம், விடர் மழை வெடிப்பு, கதல் விரைவு, உமணர் உப்பு வணிகர், எல்வளை ஒளிரும் வளையல், தெளிர்ப்ப ஒளிப்ப விழியறி குரல் கேட்ட ஞமலி நாய், வெறிய அஞ்சிய மதர்கயல் அழகிய மீன், புனவன் காணவன் அல்லல் சேறு பகடு எருது. அப்போ பரதவர் பெரிய கடல் பரப்பில் மீன் வேட்டையாடுவர். நிலப்பரப்பில் உப்பங்களில் உப்பளங்களில் உழவு செய்யாமலே உப்பு விளைவிப்பர். அந்த வெண்ணிற கல் உப்பை உப்பு வணிகர் தங்களது வண்டியில் ஏற்றிச் செல்வர். வண்டியில் பூட்டிய எருதுகளை விரட்ட கையில் தாழ்கோல் வைத்திருப்பர். கோடை காலத்தின் வெப்பத்தால் பிளவுபட்ட குன்றை கடந்து தொலைவில் உள்ள ஊர்களில் விற்பனை செய்வர். அத்தகைய உமணர் ஒருவரின் மகள் அழகும் இளமையும் வாய்ந்தவள். அவள் தன் கைகளில் அணிந்திருந்த அழகிய வளையல்கள் ஒலிக்க தெருவில் கைகளை வீசி நடந்து சென்றாள். அங்கு உப்புக்கு மாற்றாக நெல்லை தந்து உப்பினை பெற்றுக்கொள்ள வாரீரோ என்று கூவினாள். அவள் கூவுவதைக் கேட்டு வீட்டில் உள்ள நாய் இது வேற்றுக்குரல் என்று குரைத்தது. அதனை எதிர்பாராத அப்பெண்ணின் கண்கள் இரண்டும் அச்சத்தால் மீன்கள் தம்முள் போர் செய்வது போல் மருண்டன. மீன்களைப் போல அழகிய கண்களை உடையவள். மருண்ட அப்பெண்ணின் கண்களை நான் அங்கு கண்டேன். புதிதாக திணைப்புனம் அமைக்கும் காணவர் திணைப்புனம் அமைக்கும் காணவர் பழைய புனத்தை தீயிட்டு எரிப்பர். அப்பொழுது உண்டாகும் கரும்புகை போன்ற கருஞ்சேற்றில் அப்பெண்ணுடைய தந்தையின் உப்பு ஏற்றிச் செல்லும் வண்டி சிக்கிக் கொண்டது. அவ்வண்டியை சேற்றிலிருந்து துன்பத்துடன் மீட்க முயன்ற எருதிற்கு அவள் தந்தை உதவி செய்தார். அந்த எருது அடைந்த துன்பம் போல அவள் கண்களால் நான் துன்புற்றேன். எவ்வாறு இப்போ வண்டி பள்ளத்தில் மாட்டி துன்புற்று அவற்றை இழுக்க முடியாமல் எருது துன்புற்றதோ அதை போல இந்த நாய் குரைப்பதால் ஏற்பட்ட அச்சத்தில் கண்களை மிர கண்களால் மிரண்ட அந்த உமண பெண்ணுடைய அச்சம் அச்சத்தை கண்டு நானும் துன்புற்றேன், அவருடைய கண்களால் நான் துன்புற்றேன் என்று தலைவன் பாங்கனிடம் கூறுகிறான். அப்போ உள்ளுரை உவமம் இப்பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. வண்டியை இழுக்கும் எருதுகளின் துன்பத்தை தந்தை போக்கியது போல தலைவியை கண்டதனால் எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீ போக்குவதற்கு உரியவன் என்று பாங்கனிடம் கூறுவதாக தலைவன் உள்ளுர்த்து கூறுவதாக செய்தி கூறப்படுகிறது. எருதை தலைவனுக்கும் தந்தையை பாங்கனுக்கும் உப்பின் எடையால் எருது வருந்தும் நிலையை காதல் வருத்தத்திற்கும் உள்ளுரையாக வைத்து பாடல் புனையப்பட்டுள்ளது. இப்போ இப்போ கடலுக்கு அருகில் மணல் திட்டுகளில் கடல் நீர் தேங்கியிருக்கும், அதுதான் உப்பங்கழின்னு சொல்கிறோம். பகுதிக்கு உப்பங்கழி என பெயர். கடல் நீரை பாத்திகளில் தேக்கி வெளி வெயில் வெயிலில் ஆவியாக்கி உப்பு படிவதற்கு ஏற்ற வகையில் அமைக்கப்பட்ட இடத்தை உப்பளம் என்கிறோம். ஆடை போல் படியும் இந்த உப்பை கூட்டி சேகரித்து பக்குவப்படுத்தி விற்பனைக்கு அனுப்புவர். அப்போ இது நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது உப்பங்களி அப்படின்னா கடலுக்கு இருக்கக்கூடிய வயலோ வயல் போன்ற சமப்பரப்பில் அந்த கடல் நீரை தேக்கி பாத்தியாக தேக்கி அதை படிய வைப்பார். வெயிலில் தேக்கி வெயிலில் ஆவியாக்கி அந்த நீர் ஆவியாக்கி அதில் உப்பை படிய வைப்பார். அவ்வாறு தேக்கப்பட்ட தேக்கி வைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு பேர் உப்பங்களம், உப்பளம். அங்கே தேக்கி இருக்கக்கூடிய அந்த உப்பு வெயில் பட்டதால் ப படிந்திருக்கும். அவற்றை கூட்டி சேகரித்து பக்குவப்படுத்தி விற்பனை விற்பனைக்கு அனுப்புவார். இதுதான் உப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நம்ம ஏற்கனவே இந்த நூல்வெளியை பார்த்துருக்கோம். திணைக்கு ஏற்ப திணை பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் அகநானூறு. நம்முடைய பாடப்பகுதி எட்டு தொகை நூல்களுள் ஒன்றாகிய இந்த அகநானூற்றில் ஒரு பகுதியை அம்மூவனார் பாடியிருக்கிறார். இது மூன்று பெரும்பிரிவுகளை உடையதுன்னு பார்த்தோம். கலிட்டியான நிலை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை. கேட்பாங்க, மூன்று அகநானூற்றின் மூன்று பெரும்பிரிவுகள் யாவைன்னு கேட்டால் கலிட்டியான நிலை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை என்ற மூன்று பெரும்பிரிவுகளுடையது. இப்போ நெய்தல் திணை பாடல்களை பாடல் வல்லவர் அம்மூவனார். அவரில் அவர் பாடிய எட்டுத்தொகை பாடல்கள் எட்டுத்தொகையில் நற்றிணையிலும் குறுந்தையிலும் குறுந்தொகையிலும் அகநானூறிலும் ஐங்குறுநூறும் ஆகியவற்றிலும் தொகுக்கப்பட்டுள்ளன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பாடலில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். இந்த பாடல் அகநானூற்றில் நெய்தல் திணை பாடல், நெய்தல் திணை பாடல். இது காதலை மையமாக வைத்து பாடப்பட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய நிலவளம் பற்றி சூடு கூறுகின்றது. அதாவது நெய்தல் திணை, நெய்தல் நிலத்தையும், அப்புறம் முல்லை திணையில் அந்த காணவர்கள் காணவர்கள் திணைப்புணம் எரிப்பதையும் இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இப்பாடலில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட எண்ணிலோ அல்லது மின்னஞ்சல் முகவரியிலோ தொடர்பு கொள்ளலாம்.